கூட்டணியில் உங்களுடைய நிலைப்பாடு என்ன என்று கேட்டார். அமித்ஷாவினுடைய நிலைப்பாடு தான் எங்களுடைய நிலைப்பாடு என்று சொன்னார். இப்படி ஒரு அரிய கருத்தை அடிமை எடப்பாடி பழனிசாமி கூட சொன்னதில்லை. அதை விட அரிய வகை அடிமையாக இருக்கிற டிடிவி தினகரன் சொன்னார். அப்ப சுயமரியாதையெல்லாம் ஒண்ணும் கிடையாது.
ஜனநாயக படம் ரிலீஸ் ஆகணுன்றக்காக bjp கிட்ட போய் சரண்டர் ஆகுறாரு, பேச்சுவார்த்தைன்ற மாதிரிலாம் எதுவும் பண்ணல இல்ல அவரு.
இல்ல இப்ப இதெல்லாம் சொல்லும் போது உங்களுக்கே சிரிப்பு வரலையா? சிரிக்காம சொல்லிட்டீங்களா நீங்க? எனக்கு ரொம்ப சந்தேகமா இருக்கு. அந்த அளவுக்கு தமிழ்நாட்டு அரசியல்ல விஜய் மீதான உயர் மதிப்பிட்ட புஸ்ஸி ஆனந்த் கூட இது வரைக்கும் வைக்கல சார். நீங்க ஒரு ஊடகவியலாளரா வச்சிருக்கீங்க, எனக்கு ரொம்ப சந்தோஷம். டைம் டு லீட் என்கிற ஒரே ஒரு வார்த்தை தான். ஜெயலலிதா அம்மையார் இந்த படத்தை வெளியிடுவதற்கான கதவை திறக்கக்கூடாது என்று முடிவெடுத்தார். கொடநாடு பங்களாவுக்கு வெளியில் கொட்டுகிற பணியில் இரவெல்லாம் பூட்டிய காருக்குள் உட்கார்ந்திருந்தார் விஜய். இப்ப கூட விஜய்க்கு இன்ஸ்ட்ரக்ஷன் டெல்லியிலிருந்து தான் கொடுக்கப்படும். கைதாயிருவாருன்னு முந்தா நாள் தகவல். ஆனால் கைதாகவில்லை. கைதாவதற்கான சூழல்கள் உருவாக்கும் என்று இப்போது செய்தி. தேர்தலுக்கு முன்பாக எது வேண்டுமானாலும் நடக்கலாம். விஜயை வெளியில விட்டு வைக்கணுமா வேண்டாமான்றதை அமித்ஷா முடிவு பண்ணணும். விட்டு வைத்தால் எந்த அடிப்படையில் விட்டு வைப்பது? மூன்றாவது அணியா அமித்ஷா தான் முடிவு பண்ணணும். அப்ப விஜய் கையில் எந்த முடிவும் இல்லை.
Opinion Tamil பார்வையாளர் அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம்மோடு இணைந்திருப்பவர் திராவிட வெற்றி கழகத்துடைய முதன்மை செயலாளர் Vallam Basheer அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம்.
இப்போ அன்புமணி ராமதாஸ் அவர் வந்துட்டு எடப்பாடி பழனிசாமி அவர்களை பற்றி பேசாத பேச்சு இல்ல. டயர் என்றெல்லாம் சொன்னாரு, அடிமை என்றாரு, கடைசி நேரத்துல அறகுறையா இடஒதுக்கீடு கொடுத்த துரோகி அப்படின்லாம் சொன்னாரு. நாங்க ஒண்ணும் உங்களுக்கு அடிமைன்னு பட்டா போட்டு கொடுக்கல அப்படின்ற வார்த்தையை பயன்படுத்தினாரு. இந்த பக்கம் எடப்பாடி பழனிசாமி பாமக ஒரு நிலையான ஒரு கொள்கை இல்லாத கட்சி அப்படின்னு சொல்லி சொன்னவர். ரெண்டு பேரும் ஒரே நேரத்துல கை கோர்க்கிறாங்க. இந்த பக்கம் டிடிவி தினகரன் நான் வந்து எடப்பாடி பழனிசாமிய கூட்டணியில பேசுறதுக்கு தூக்குல தொங்குவேன் அப்படின்னாரு. ரெண்டு மாதம் கூட ஆகல, எடப்பாடி பழனிசாமியை முதலமைச்சர் ஆக்குவேன், ஒன்றுபட்ட அதிமுக, ஜெயலலிதா அம்மாவுடைய ஆட்சி அமைப்போம் அப்படின்னு சொல்லி அவர் சொல்றாரு. இந்த பக்கம் eps நான் வந்து இவங்களை சேர்க்கவே மாட்டேன்னு சொல்லி இறுதி வருகின்றவர் வாழ்த்துக்கள் வரவேற்கிறேன் வாங்க அப்படின்னு சொல்லி சொல்வதை பார்க்குது. மனமாற்றத்திற்கு என்ன காரணம்? சிபிஐ வழக்கா? சிபிஐ வழக்கு தான் காரணமா இருந்தா இப்போ கரூர் சம்பவத்தின் மூலமாக சிபிஐல விஜய் சிக்கியிருக்கிறாரு. இவங்கெல்லாம் அரசியல்ல பல ஆண்டுகள் வந்து ஒர்க் பண்ணவங்க, அனுபவத்தை இது பண்ணவங்க. விஜய்க்கு அந்த அனுபவம் இல்லாதப்ப அவரு தாக்கு பிடிப்பாரா? அவரும் பாஜகவுடைய கைப்பாவையாக மாறிடுவாரோ அப்படின்ற கேள்வி இருக்கு.
இல்ல, அதாவது விமர்சனங்கள் இதெல்லாம் நான் ஒரு பக்கம் ஒதுக்கி வச்சிடுறேன். நீங்க பாமக அதிமுக மீது வச்ச விமர்சனம், டிடிவி தினகரன் அதிமுக மீது விமர்சனம், எனக்கு அந்த வார்த்தை ரொம்ப நல்லா ஞாபகம் இருக்கு. நான் பல நேரங்கள்ல எடப்பாடி பழனிசாமியை பார்க்கும்போது டிவிலயோ இல்ல வேற ஏதாவது நிகழ்ச்சிகள்லயோ பார்க்கும்போது அண்ணன் தினகரன் சொன்னதுதான் எனக்கு ஞாபகத்துக்கு வரும். கல்லாப்பட்டி சிங்காரம்னு சொன்னார்.
எடப்பாடி பழனிசாமியை. நீங்க டக்குன்னு எடப்பாடி பழனிசாமிய அண்ணன் சொன்ன வார்த்தையில பாத்தீங்கன்னா கல்லாப்பட்டி சிங்காரம் மாதிரியே இருப்பாரு. கல்லாப்பட்டியில உட்கார்ந்து இருக்கிற ஒரு முதலாளி எப்படி ஈன்னு பல்ல காமிச்சுக்கிட்டே இருப்பாரோ அதே மாதிரி பல்ல காமித்து கொண்டே இருப்பார். அது அவர் மீது வச்ச தனி மனித தாக்குதல். அதெல்லாம் மறந்துட்டு இன்னைக்கு வந்து அதிமுக பலப்படணும் அப்படின்னு நாளுக்கு நாள் ஒரு பச்சோந்தியை போல நிறம் மாறி கொண்டிருக்கிறார் அண்ணன் தினகரன். என்ன காரணம்னு கேட்டீங்கன்னா, என்னுடைய வாழ்நாள் இருக்கிற வரை, நான் அரசியலில் இருக்கிற வரை பாஜகவோடு கூட்டு இல்லைன்னாரு. அதே பாஜகவிடம் மண்டியிட்டு நின்றார். எடப்பாடி பழனிசாமியிடம் இருந்து அதிமுகவை மீட்பதுதான் எனக்கு ஒரே நோக்கம். வாழ் ஒன்றுதான், அது நம்பியார் கையில இருக்கா எம்ஜிஆர் கையில இருக்கான்றதுதான் முக்கியம். இப்ப அது நம்பியார் கையில இருக்கு, வில்லன் கையில இருக்கு. அதை வந்து நான் வந்து எம்ஜிஆர் கைக்கு கொண்டு வருவதற்கான முயற்சியில ஈடுபட போறேன், அதை மீட்டெடுப்பதற்கு தான் கட்சி தொடங்கினேன்னாரு. இப்ப என்ன நிலைமை? அந்த கட்சி தலைமை தாங்குகிற அல்லது தலைமை தாங்குவதாக சொல்லப்படுகிற கூட்டணியில் போய் அங்கம் வகிச்சு முதலமைச்சர் வேட்பாளர் யாருன்னா எடப்பாடி பழனிசாமி தான் சொல்ற இடத்துக்கு வந்துட்டார். அப்போ பச்சோந்தி கூட கொஞ்சம் தாமதமாக நிறம் மாறும், அதை விட மிக வேகமாக நிறம் மாறுகிற ஒரு மனிதராக அவர் வந்து வெளிப்படுறாரு. நீங்க வந்து இந்த விமர்சனங்கள் குறித்து கேள்வி கேட்டா இப்படி எல்லா கட்சியும் எல்லா நிலையிலும் விமர்சனங்களை வைத்தவர்கள் தான். ஆனா இவ்வளவையும் கடந்து ஏன் கூட்டு சேர்ந்தார்கள்? சிபிஐ வழக்கு ஒரு காரணமா அப்படின்னா, பிரதான காரணம் சிபிஐ வழக்கு. பாரதிய ஜனதா கட்சி ஆட்டுவிக்கிற இடத்திலிருந்து ஆட்டுவிக்கிறது, இவர்கள் அதற்கு ஏற்றார் போல் ஆடுகிறார்கள் என்பது ஒன்று. ரெண்டாவது, நான் தமிழ்நாடு அரசியல் களத்தை உள்வாங்கி இருக்கிறதுனால சொல்றேன், திமுக மீது இருக்கக்கூடிய அச்ச உணர்வு இவர்களை ஓரணியில் திரட்டியிருக்கு. ஒரு பக்கம் சிபிஐ, அதன் மூலமாக கிடைத்திருக்கிற நெருக்கடி, இன்னொரு பக்கம் திமுகவை வீழ்த்தவே முடியாத பேரியக்கமாக எழுந்து நிற்கிறது திமுக. திமுக தலைமையிலான அணி வலுவான அணியாக இருக்கிறது. இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதிகளிலும் வெற்றி வாகை சூட முடியும் என்கிற அளவுக்கான தேர்தல் பரபரப்புக்கு அந்த இயக்கங்கள் தயாராகிவிட்டன. அங்க இருக்கக்கூடிய அந்த இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் ரொம்ப ஈஸியா தேர்தலில் வெற்றி பெறக்கூடிய இன்ஃப்ராஸ்ட்ரக்சரா இருக்கு. இங்க ரொம்ப வீக்கா இருக்கு. அணி சேருகிறவர்கள் அணி சேராமல் போனால் திமுகவை வீழ்த்த முடியாதுன்னு அவரே சொல்றாரு இன்னைக்கு பேட்டியில. டிடிவி தினகரனே என்ன சொல்றாருன்னா, ரெண்டாயிரத்தி பத்தொன்பதில் கை நழுவி போன வாய்ப்பு, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னில் கை நழுவி போன வாய்ப்பு இப்போது வந்திருக்கிறது என்று அவர் பேசுகிறார். இப்ப இருக்கக்கூடிய மிக முக்கியமான செய்தி ஒன்று இருக்கு. டிடிவி தினகரன் தனி சின்னத்துல போட்டியிடுவாரா, இரட்டை இலை சின்னத்துல போட்டியிடுவாரா? இரட்டை இலை சின்னத்தில் போட்டியிட்டால் மீண்டும் ஒரு பிளவை அதிமுக சந்திக்க போகிறது, மீண்டும் ஒரு தர்ம யுத்தம் அதிமுகவிற்கு தொடரப்போகிறது என்றுதான் பொருள். ஆனால் இப்படியெல்லாம் நடக்க வேண்டும் என்பதை எங்கோ உட்கார்ந்து கொண்டு யமுனை நதிக்கரையில் வரலாற்றை எழுதி கொண்டிருக்கிறது பாரதிய ஜனதா கட்சி. அதற்கு ஏற்ப தமிழ்நாட்டு அரசியலில் காய்கள் நகர்த்தப்பட்டுக் கொண்டிருக்கின்றன. சிபிஐ வழக்கு ஒரு பிரதானமான காரணம். பாரதிய ஜனதா கட்சிக்குள் லாவகமாக சிக்கிக் கொண்டார்கள் இவர்கள் என்பதுதான் யதார்த்தமான செய்தி. நீங்க விஜய் குறித்து இதுலயே ஒரு இடைக்கேள்வி ஒண்ணு கேட்டதுனால சொல்றேன். விஜய் எப்போது டெல்லிக்கு சிபிஐ வழக்கு மாற்றப்பட்டதோ அப்போதே பாரதிய ஜனதா கட்சியினுடைய கோலுக்கு ஆடுகிற குரங்காக மாறிவிட்டார் என்பதுதான் உண்மை. இப்ப கூட விஜய்க்கு இன்ஸ்ட்ரக்ஷன் டெல்லியிலிருந்து தான் கொடுக்கப்படும். கைதாயிருவாருன்னு முந்தா நாள் தகவல். ஆனால் கைதாகவில்லை. கைதாவதற்கான சூழல்கள் உருவாகும் என்று இப்போது செய்தி. தேர்தலுக்கு முன்பாக எது வேண்டுமானாலும் நடக்கலாம். விஜயை வெளியில விட்டு வைக்கணுமா வேண்டாமான்றதை அமித்ஷா முடிவு பண்ணணும். விட்டு வைத்தால் எந்த அடிப்படையில் விட்டு வைப்பது? மூன்றாவது அணியா அமித்ஷா தான் முடிவு பண்ணணும். அப்ப விஜய் கையில் எந்த முடிவும் இல்லை. சிபிஐ வழக்கை காரணம் காட்டுவது, ஒன்றிய அரசினுடைய ஏஜென்சிகளின் கையில் இவர்கள் எல்லாம் சிக்கி இருப்பது என்பது மிக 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 நேர்த்தியாக தேர்தலில் காய் நகர்த்துவதற்காக கையில் வைத்திருக்கிற கோள்கள் தான் என்றுதான் நான் பார்க்கிறேன்.
இல்ல, விஜய் அதற்கு அடிபணிவாரா அப்படின்ற ஒரு கேள்வி இருக்குல்ல. அன்புமணி அடிபணியலாம், டிடிவி தினகரன் அடிபணியலாம். விஜய் வந்து ஒரு தீர்க்கமாக போராடலாம். ஜனநாயகன் படத்திற்கு கூட நெருக்கடி வருகிறது. கடைசி படத்தை ரிலீஸ் பண்ண விடலாம் அப்படின்னா கூட அவர் வந்துட்டு சிபிஐ விசாரணைக்கு போய் ஆஜராகிறார், வெளியே வந்து கையெல்லாம் நீட்டுறாரு ரசிகர்களுக்கு அப்படின்றப்போ அவர் ஸ்ட்ராங்கா தான் இருக்காரு, bjp பக்கம் போக மாட்டாரு அப்படின்ற பார்வையும் பார்க்கலாம்ல.
நீங்க ஒரே ஒரு தடவை விஜய் பத்தி சொன்ன செய்தியை மீண்டும் எனக்கு திருப்பி சொல்லுங்களேன். என்ன சொன்னீங்க? விஜய்
இல்ல, ஜனநாயகன் படத்திற்கு நெருக்கடி வந்த போதும் கூட அவர் வந்து ஒண்ணுமே இது பண்ணல, அவர் போய் அடிபணியில இல்ல, ஜனநாயகன் படம் ரிலீஸ் ஆகணுன்றக்காக bjp கிட்ட போய் சரண்டர் ஆகுறாரு, பேச்சுவார்த்தைன்ற மாதிரிலாம் எதுவும் பண்ணல இல்ல அவரு.
இல்ல, இப்ப இதெல்லாம் சொல்லும் போது உங்களுக்கே சிரிப்பு வரலையா? சிரிக்காம சொல்லிட்டீங்களா நீங்க? எனக்கு ரொம்ப சந்தேகமா இருக்கு. அந்த அளவுக்கு தமிழ்நாட்டு அரசியல்ல விஜய் மீதான உயர் மதிப்பிட்ட புஸ்ஸி ஆனந்த் கூட இது வரைக்கும் வைக்கல சார். நீங்க ஒரு ஊடகவியலாளரா வச்சிருக்கீங்க, எனக்கு ரொம்ப சந்தோஷம். நீங்க ஒரு விஷயம் நல்லா புரிஞ்சுக்கங்க. டைம் டு லீட் என்கிற ஒரே ஒரு வார்த்தை தான். ஜெயலலிதா அம்மையார் இந்த படத்தை வெளியிடுவதற்கான கதவை திறக்கக்கூடாது என்று முடிவெடுத்தார். கொடநாடு பங்களாவுக்கு வெளியில் கொட்டுகிற பணியில் இரவெல்லாம் பூட்டிய காருக்குள் உட்கார்ந்திருந்தார் விஜய். இதுதான் விஜயினுடைய ஸ்திரத்தன்மை. நீங்க சொன்ன அவர் போராடுவார், அவர் வெற்றி பெறுவார், அவர் அடிபணிய மாட்டார் அப்படிலாம் ஒரு பார்வை இருக்குல்ல, அதெல்லாம் ஒரு மண்ணும் கிடையாது, ஒரு மண்ணும் கிடையாது. வாரண்ட் போட்டாங்க விஜய் அப்படின்னு தெரிஞ்சா அமித்ஷா வீட்டு வாசல்ல போய் நிப்பார். எழுதி வைத்துக் கொள்ளுங்கள், அமித்ஷாவிடம் எப்போது வேண்டுமானாலும் மண்டியிடுவதற்கு தயார் நிலையில் இருப்பவர் தான் விஜய். எனவே விஜய் எல்லாம் வந்து பாஜகவினுடைய வியூகத்துக்குள்ள சிக்க மாட்டாரு, பாஜகவை எதிர்த்து நிப்பாரு அப்படின்னா அதை விஜயே நம்ப மாட்டார். ஓ, நம்ம அப்படியெல்லாம் இருப்போமோ அப்படின்னு வடிவேலு பாணியில் தனக்கு தானே பேசி பார்த்துக் கொள்வார். எனவே விஜய் பாரதிய ஜனதா கட்சியினுடைய கைக்குள் தான் இருக்கிறார். பாரதிய ஜனதா கட்சி எப்படியெல்லாம் கோலை சுழற்றுகிறதோ அதற்கு ஏற்றவாறு குரங்காக ஆடுவதற்கு விஜய் தயாராகிவிட்டார்.
இப்போ அன்புமணி ராமதாஸை பொறுத்த வரைக்கும் கூட்டணிக்கு வருவார் அப்படின்னு சொல்லி ஏழாவது மாசமே எடப்பாடி பழனிசாமி அவர்கள் பிரச்சாரம் பண்ணாரு. அதே போல இப்போ வந்துட்டாரு. டிடிவி தினகரன் மோடியுடைய மீட்டிங்க்கு வருவார் அப்படின்னு சொல்லிட்டு பேனர்லயே பாஜக அவருடைய போட்டோ வச்சாங்க. இப்போ டிடிவி தினகரனும் இணைஞ்சிட்டாரு. இப்படி வருவதற்கு முன்பே இவங்க வருவாங்கன்ற முடிவை எடுப்பது என்பது அன்புமணிக்கும் டிடிவிக்கும் சுயமரியாதை மீது கை வைப்பதை போல ஒரு விஷயம் இருக்குல்ல. ஆனா இந்த பக்கம் திமுகவில் இணையக்கூடிய வைத்தியலிங்கம் அவர்கள், அவர் மீது இடி ரைடு என்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல ஓபிஎஸ் இருக்கும் போதே நடந்துச்சு. இப்பயுமே எஃப்ஐஆர் போட்டிருக்கிறாங்க. இப்ப திமுகவுல சேர்ந்தா கண்டிப்பாக இடி மேற்கொண்ட நடவடிக்கை அவர் மீது எடுக்கும்னு தெரியும் தானே. அதை மீறி ஏன் அவர் வந்து திமுகல போய் சேர்றாரு அப்படின்ற கேள்வி. நீங்க டெல்டா மாவட்டம்ன்றனால இன்னொரு துணை கேள்வி என்னன்னா, டெல்டாவை பொறுத்த வரைக்கும் ஒரு தொகுதியில மட்டும்தான் திமுக தோற்றாங்க, மத்த எட்டு தொகுதியில ஏழு தொகுதியில வெற்றி பெற்றாங்க. அந்த ஒரு தொகுதி ஒரத்த நாடு. இப்ப அந்த தொகுதியும் வந்து திமுக பக்கம் போயிருக்கு அப்படின்றப்போ டெல்டாவை திமுக இந்த மாதிரி வசப்படுத்துதா?
அதாவது ஏற்கனவே அறிவிக்கப்பட்டவாறு இவர்கள் வந்தார்கள், அவர்களுடைய சுயமரியாதை கேள்விக்குறியாகாதா அப்படின்னு கேட்டீங்க. அவர்களுக்கு சுயமரியாதை என்று ஒன்று இருக்கிறதா என்ன? டிடிவி தினகரன்ட்ட ஒரு பத்திரிகையாளர் கேள்வி கேட்டார். எனக்கு நல்லா ஞாபகம் இருக்கு, ஒரு நான்கு மாதத்துக்கு முன்பு. கூட்டணியில் உங்களுடைய நிலைப்பாடு என்ன என்று கேட்டார். அமித்ஷாவினுடைய நிலைப்பாடு தான் எங்களுடைய நிலைப்பாடு என்று சொன்னார். இப்படி ஒரு அரிய கருத்தை அடிமை எடப்பாடி பழனிசாமி கூட சொன்னதில்லை. அதை விட அரிய வகை அடிமையாக இருக்கிற டிடிவி தினகரன் சொன்னார். அப்ப சுயமரியாதையெல்லாம் ஒண்ணும் கிடையாது. இன்னொன்று, அன்புமணி ராமதாசுக்கு அரசியலே இல்லை என்கிற போது சுயமரியாதை, தன்னம்பிக்கை, மாநில சுயாட்சி இவையெல்லாம் எங்கிருந்து வரும்? அதெல்லாம் ஒண்ணும் கிடையாது. அதனால் அவர்களுக்கெல்லாம் அது ஒரு பெரிய பொருட்டே இல்லை. ஆனா நீங்க ரொம்ப முக்கியமான ஒரு கேள்வி கேட்டீங்க. ஏற்கனவே ஒரு வழக்கில் சிக்கி இருக்கக்கூடிய வைத்திலிங்கம் இப்ப திமுகவுக்கு வர்றாரு, அது அவருக்கு நெருக்கடியாக மாறாத? நிச்சயமாக நெருக்கடியாக மாறும். நீங்க அதிமுகல வந்து பிரச்சனைக்குரிய நபர்களாக மாறி திமுகவுக்கு வந்த பிறகு பிரச்சனைகளை வேகமாக சந்திக்கிற நபர்களாகத்தான் செந்தில் பாலாஜியிலிருந்து சேலத்தில நாடாளுமன்ற உறுப்பினராக இருக்கிற செல்வ கணபதியிலிருந்து இப்போது இருக்கிற அண்ணன் வைத்திலிங்கம் வரைக்கும் இது எல்லாம் பிரச்சனை அதிமுகவுல இருந்த போது எழுந்த பிரச்சனைகள். அவர்கள் திமுகவுக்கு வந்ததற்கு பிறகு அது வேகம் எடுக்கும். ஆனால் அதை எப்படி அவர்கள் எதிர்கொள்கிறார்கள் என்பதை கடந்த காலத்தில் நாம பார்த்திருக்கோம். செல்வ கணபதி இப்போதும் நாடாளுமன்றத்துக்கு சென்றிருக்கிறார். அண்ணன் செந்தில் பாலாஜி இப்போதும் தமிழ்நாட்டில் யார் என்பது எல்லோருக்கும் தெரியும். இப்படி ஒரு பக்கம் நடந்து கொண்டேதான் இருக்கிறது. அதனால இந்த பிரச்சனையை வேகம் எடுப்பதற்கான வாய்ப்புகளை உருவாக்கும் ஒன்றிய அரசு, ஆனால் அதை எதிர்கொள்வார் என்றுதான் நான் புரிஞ்சுக்கிறேன். மிக முக்கியமான செய்தி, ஒரத்தநாடு ஒன்றை தவிர எல்லா இடங்களிலும் வெற்றி பெற்றாங்க. ஒரத்தநாட்டுல மட்டும்தான் அதிமுக வெற்றி பெற்றது. இப்போது வைத்திலிங்கம் வந்திருக்கிறாரு. வைத்திலிங்கம் வரவில்லை என்று சொன்னாலும் ஒரத்தநாட்டில் வெற்றி பெறுகிற சூழலை உருவாக்கிருச்சு திமுக. திமுக இந்த முறை டெல்டாவுல நூறு விழுக்காடு வெற்றியை பதிவு செய்யும். ஏன்னு கேட்டா, வைத்திலிங்கம் ஏற்கனவே அரசியல் களத்தில் அதிமுகவிலிருந்து அப்புறப்படுத்தப்பட்டிருந்தார். அவருக்கு இருந்த அந்த இண்டிவிஜுவல் செல்வாக்கு தான் அங்க தூக்கி நிறுத்தியது ஓ பன்னீர்செல்வம் அணியை. இப்ப கூட குன்னம் ராமச்சந்திரனில் தொடங்கி வெல்லமண்டி நடராஜன் வரை திமுகவை நோக்கி படையெடுப்பதற்கான வாய்ப்பு. ஏன்னா இவரெல்லாம் வைத்திலிங்கத்தினுடைய ஆதரவாளர்கள். இவர்கள் எல்லோரும் புறப்படுவதற்கான சூழல் ஒன்று உருவாகி இருக்கிறது. எனவே வைத்திலிங்கம் வருகை என்பது கூடுதல் தெம்பையும் கூடுதல் பலத்தையும் திமுக கூட்டணிக்கு உருவாக்கும் என்பதில் மாறுபட்ட கருத்தில். ஆனால் அதே நேரத்தில் இவர் வரலன்னு சொன்னாலும் நூறு விழுக்காடு வெற்றியை திமுக பதிவு செய்யும். இவர் வந்ததுனாலதான் நூறு விழுக்காடு வெற்றியா அப்படின்னா இல்ல. இவர் வரவில்லை என்றாலும் ஒரத்த நாட்டில் வெற்றி பெறுவதற்கான எல்லா வாய்ப்புகளும் சூழல்களும் திமுகவுக்கு இருந்தது. எனவே டெல்டாவில் இந்த முறை திமுக நூறு விழுக்காடு வெற்றியை பதிவு செய்யும்.
நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு பல்வேறு தகவலை நம்ம பகிர்ந்துட்டீங்க. ரொம்ப நன்றி.